உதயம் கொண்டாட்டம், உதயம் கோலாகலம்.
ஆடவர் உலகம் வேட்டியில் உதயம். உதயம் வேட்டிகள் ஷர்ட்டுகள்.
தமிழ் சினிமாவில் மக்களால் கொண்டாடப்பட்ட, காலத்திற்கும் கொண்டாடப்பட்டு வருகின்ற பல சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுத்து மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்ற எவர்கிரீன் காம்போக்கள் பலர் உள்ளனர். அவற்றில் இளையராஜாவும் வைரமுத்துவும் ஒரு சூப்பர் ஹிட் காம்போ. வெறும் ஆறு வருடங்கள் தான் இருவரும் இணைந்து பணியாற்றினார்கள் என்றாலும் அந்த ஆறு வருடத்தில் இருவரும் சேர்ந்து பல்வேறு முத்தான பாடல்களை கொடுத்து மக்களை வசியப்படுத்தி வைத்திருந்தனர். இவர்கள் இருவருக்குமான அறிமுகத்தை செய்து வைத்தவர் பாரதி ராஜா. வைரமுத்து கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் போதே அவரது வைகறை மேகங்கள் தொகுப்பு இன்னொரு கல்லூரியில் பாடமாக வைக்கப்பட்ட பெருமை வைரமுத்துவுக்கு உண்டு. தன் கவிதைகளில் திரைப்படங்களை விமர்சித்தவர் வைரமுத்து. திரைப்படச் சுருள்களை தீக்குச்சிக்கு தின்ன கொடுப்போம் என்று எழுதியவர். ஒரு கட்டத்தில் இயக்குநர்களை சந்திக்க பிரயத்தனப்படுகிறார் வைரமுத்து. சில சிரமங்களுக்கு பிறகு பாரதி ராஜாவை சந்தித்த வைரமுத்து, நான் திரைப்பட பாடல்களின் முகத்தை மாற்றியமைக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறேன், உங்களுக்கு வாய்ப்பிருந்தால் என்னை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறி தனது திருத்தி எழுதிய தீர்ப்புகள் புத்தகத்தை அவரிடம் கொடுத்துவிட்டு வருகிறார். அப்புத்தகத்தை படித்த பாரதி ராஜாவை வைரமுத்துவின் எழுத்துக்கள் வெகுவாக கவர்ந்து விடவே உடனடியாக அவரது இயக்கத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளிவந்த நிழல்கள் படத்தின் கம்போசிங்கில் இருந்த இளையராஜாவிடம் அறிமுகப்படுத்துகிறார் பாரதி ராஜா. வைரமுத்துவிடம் மெட்டுக்கு பாட்டு எழுதுவீர்களா என இளையராஜா கேட்க, முயற்சி செய்கிறேன் என சொல்லிவிட்டு பாடல் வரிகளை எழுதியதும் சொல்லட்டுமா அல்லது பாட்டாகவே பாடட்டுமா என வைரமுத்து சொன்னதை கேட்டு புருவம் உயர்த்தி பார்த்திருக்கிறார் இளையராஜா. சரி பாடுங்கள் என சொன்னதும் இது ஒரு பொன்மாலை பொழுது என்று தான் எழுதிய பாடலை பாடி காட்டவே இளையராஜா வைரமுத்துவை கட்டி தழுவி இவர் இன்னும் பல உயரங்களை எட்டுவார் என பாராட்டியதாக பாரதி ராஜா பல இடங்களில் தெரிவித்திருப்பார். அதன் பின் இளையராஜாவும் வைரமுத்துவும் நெருங்கிய நண்பர்களாகின்றனர். இருவரும் இணைந்து பல பாடல்களை உருவாக்குகின்றனர். அவர்கள் எந்த அளவிற்கு நெருங்கிய நண்பர்களாக இருந்தனர் என்பதை அந்த காலகட்டத்தில் அவர்கள் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை பார்த்தாலே புரிந்து கொள்ள முடியும். இளையராஜா வைரமுத்து கூட்டணி இணைந்து இயங்கியது ஆறு ஆண்டுகள்தான். நிழல்களில் ஆரம்பித்த பயணம் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்து ஆறு புன்னகை மன்னனில் விடைபெற்றுக் கொண்டது. ஆனால் அந்த ஆறு ஆண்டுகளில் அந்திமழை பொழிகிறது, வெளியில் விழுந்து, நீதானே என் பொன்வசந்தம், ஈரமான ரோஜாவே, மௌனமான நேரம், பூங்காற்று திரும்புமா, பூவே பூச்சுடவா, என்ன சத்தம் இந்த நேரம் என்று தமிழ் சினிமா ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த பல பாடல்களை கொடுத்துள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்து ஆறுக்கு பிறகு இளையராஜா வைரமுத்து இடையே பிரச்சனை எழுந்தது. இவர்களது பிரச்சனைக்கு பல்வேறு தரப்பினர்களிடமிருந்தும் பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டது. பொதுவாகவே இளையராஜா பாடலின் பல்லவியின் முதல் வரிகளை பாடியபடியேதான் மெட்டமைப்பார். எந்த வரிகள் ரசிகனுக்கு எளிதில் மனதில் பதியும், மெட்டுக்கு பொருத்தமாய் இருக்கும் என்பதில் கரை தேர்ந்த ஞானமுடையவர் இளையராஜா.
அவர் வரிகளை திருத்துவதை சில கவிஞர்கள் விரும்புவதில்லை என்ற பேச்சு உள்ளது. வைரமுத்துவே சலவை நிலா பொழிகிறது என்று புதிய சொல்லை எழுத அதெல்லாம் டக்குன்னு புரியாது என்று இளைய நிலா பொழிகிறது என்று மாற்றியவர் இளையராஜா. அதனால் பிணக்கு ஆரம்பித்திருக்கலாம். இன்னொன்று, அந்த காலகட்டத்தில் இளையராஜா மிகவும் பிஸியாக இருந்த காலகட்டம். மெட்டை சொன்னால் உட்கார்ந்த இடத்தில் எழுதி கொடுத்து விடுவார் வாலி. ஆனால் வைரமுத்துவுக்கு அதற்கான இடம் நேரம் அமைந்துதான் எழுதுவார். அதனாலேயே விலகல் வந்திருக்கலாம் என்று ஒரு பேச்சும் உண்டு. இப்படி ஆளாளுக்கு ஆயிரம் காரணங்களை இந்த விஷயத்தில் சொல்வதுண்டு. ஆனால் இருவருக்கும் இடையே என்ன பிரச்சனை என்பது குறித்து இதுவரை இருவரும் வெளிப்படையாக பொது மேடைகளிலோ பேட்டிகளிலோ பேசியது இல்லை. ஏனோ ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறு முதல் இருவரும் ஒன்றாக இணைந்து பணியாற்றுவதை நிறுத்திவிட்டனர். குறிப்பாக இருவருக்கும் நெருங்கிய நண்பரான பாரதி ராஜா பலமுறை முயன்றும் இளையராஜா வைரமுத்து கூட்டணியை ஒன்றிணைக்க முடியவில்லை. இந்நிலையில் இளையராஜா காப்புரிமை கோரி தொடர்ந்த வழக்கு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி விசாரணைக்கு வந்தபோது இளையராஜா தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இளையராஜா எல்லாருக்கும் மேலானவர்தான் என்று கூறி வாதிட்டது செய்திகளில் அடிபட்டது. அதே நாள் வைரமுத்துவும் தனது எக்ஸ் தளத்தில் நெற்றித்தீ முப்பத்தி எட்டு எனும் தலைப்பில் ஒரு கவிதையை பதிவிட்டிருந்தார். அது, மனிதா, நீ எழுப்பும் இசை உடலால் விளைவதா உயிரால் விளைவதா? உடலாலெனில் உயிரை விட்டுவிட போமோ? உயிராலெனில் உடலை சுட்டுவிட போமோ? உயிர் உந்தி எழாமல் உடல் சிந்தி விடாமல் இசையேது இசை, மொழியேது மொழி, சுயமென்று ஏதுமில்லை, எல்லாம் கூட்டியக்கம். பிறக்கும் பிள்ளை ஆணோ பெண்ணோ, பெறுவது மட்டும் ஆணும் பெண்ணும் என்று எழுதியிருந்தார். அதாவது இசை என்பது தனியாக இல்லை, அது வரியையும் சேர்த்துத்தான், எல்லாம் கூட்டியக்கம்தான் என்று பொருள் உணர்த்தும் இக்கவிதை இளையராஜாவை குறிப்பிட்டு வைரமுத்து பதிவிட்டதாக பலராலும் பகிரப்பட்டு பேசுபொருளானது. இது ஒரு பக்கம் இருக்க, பிரஜின் யாசிகா ஆனந்த் நடித்துள்ள படிக்காத பக்கங்கள் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட வைரமுத்து இளையராஜாவை மறைமுகமாக விமர்சித்துள்ளார்.
மொழியை விட இசை உயர்ந்ததாகவும் திகழுகிற சந்தர்ப்பங்கள் உண்டு. இதை புரிந்து கொள்பவன் ஞானி, புரிந்து கொள்ளாதவன் அஞ்ஞானி.
அந்த ஆடியோ வெளியான நிலையில் கொதித்தெழுந்திருக்கிறார் கங்கை அமரன்.
இசைதான். வெறும் தனி
ஒரு பாடலில் இசை பெரிதா மொழி பெரிதா என்பது ஒரு பெரிய சிக்கலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு? இசை எவ்வளவு பெரிதோ மொழி அவ்வளவு பெரிது, மொழி எவ்வளவு பெரிதோ இசை அவ்வளவு பெரிது. ரெண்டும் கூடினால்தான் அதற்கு பாட்டு என்று பெயர். இரண்டும் கூடினால் அதற்கு பாட்டு. ஆனால் சில நேரங்களில் இசையை விட மொழி உயர்ந்ததாகவும், சில நேரங்களில் மொழியை விட இசை உயர்ந்ததாகவும் திகழுகிற சந்தர்ப்பங்கள் உண்டு. இதை புரிந்து கொள்பவன் ஞானி, புரிந்து கொள்ளாதவன் அஞ்ஞானி.
ஆச்சரியத்தை ஏற்படுத்துவது இசைதான். வெறும் தனியாக நடந்து போகிறான் ஒருத்தன் சீன்னா அவனை வந்து சோகத்தில் தள்ளாட வைக்கிறதும் சரி, குஷியில் ஆட வைக்கிறதும் சரி, அந்த பின்னணி இசைதான். இந்த பின்னணி இசையிலாலும் சினிமாவில் நடக்கவே நடக்காது. பாடல்களை பொறுத்த வரைக்கும் வைரமுத்து அவர்கள் நல்ல கவிஞர் என்பதை ஒத்துக்கொள்ளாமே தவிர நல்ல மனுஷன் கிடையாது.
நல்ல புத்தி கிடையாது. ஏன்னா மனசை தொடக்கூடிய, அப்படி உருக்கக்கூடியது. என் விதி எப்போதே தெரிந்திருந்தாலே கர்ப்பத்தில் நானே கரைஞ்சிருப்பேனே வர்றது அந்த ஃபீலிங் எங்கே வரும், எங்கே வரும்? அந்த ஃபீலிங்கை கொண்டு வந்தது இந்த நிலமாக இருக்கக்கூடிய இளையராஜா போட்ட அந்த டியூன்னால வந்தது தான் இதெல்லாம். ஆக இசை என்பது முக்கியமானது. இசை இல்லாமல் பாடல்கள் திரைப்படங்கள் கிடையாது.
ஒரு வருடம் முன்பு பாரதி ராஜா அருள்நிதி நடித்த திருவின் குரல் திரைப்பட விழாவில் பாரதி ராஜா முன்னிலையில் பேசினார் வைரமுத்து. அப்போது அவர்
இன்றைக்கு பழைய வாழ்க்கையை தோண்டுவதற்கு கீழடியை தோண்டிக் கொண்டிருக்கிறோம். நாளைக்கு பழைய வாழ்க்கையை தோண்டுவதற்கு பாரதி ராஜாவை தோண்டினால் போதும், வைரமுத்துவை தோண்டினால் போதும், நான் சொல்வதற்கு கூச்சப்படவில்லை, இளையராஜாவை தோண்டினால் போதும்.
என்று பேசினார். பழைய வாழ்க்கையை தோண்டி எடுப்பது இருக்கட்டும், பழையபடி சேராவிட்டாலும் சரி, நீர் பூத்த நெருப்பாய் அவ்வப்போது கனன்று கொண்டிருக்கும் இந்த பகைத்தி அணைக்கப்படுமா என்பதே பலரின் கேள்வியாக உள்ளது. வரலாறு இவ்விருவரையும் இந்த சண்டையோடு நினைவு வைத்துக் கொள்ளக்கூடாது.
உதயம் கொண்டாட்டம், உதயம் கோலாகலம்.
ஆடவர் உலகம் வேட்டியில் உதயம். உதயம் வேட்டிகள் ஷர்ட்டுகள்.